வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். அதாவது, கணவரிடமிருந்து விவாகரத்து பெற்ற தலித் அல்லாத மனைவியின் குழந்தைகளுக்கு எஸ்சி ஜாதி சான்றிதழ் வழங்கலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அது பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க. புதுடெல்லி தலித் கணவரிடமிருந்து விவாகரத்து கோரும் நிலையில் தலித் அல்லாத அவரின் மனைவியின் பராமரிப்பில் வளரும் அவர்களது குழந்தைகளுக்கு எஸ்சி ஜாதி சான்றிதழ் வழங்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த உத்தரவை நீதிபதிகள் பிறப்பித்துள்ளனர். ஜிஹி போரியா நீ ஜவால்கர் மற்றும் பிரதீப் போரியா தம்பதியினர் விவாகரத்து கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் உஜ்ஜல் புயான் அமர்வு முன்பு நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் கூறியதாவது: தலித் சமூகத்தை சாராத பெண் தலித் சமூகத்தை சேர்ந்தவரை திருமணம் செய்து கொள்வதன் மூலமாக அவர் அந்த உரிமையை கோர முடியாது. பிறப்பால் சாதி தீர்மானிக்கப்படுகிறது என்பதில் எந்த சர்ச்சையும் இருக்க முடியாது என்பதை இந்த நீதிமன்றம் பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் கடந்த 6 ஆண்டுகளாக அவர்களது 11 வயது மகன் மற்றும் 6 வயது மகள் ராய்ப்பூரில் உள்ள தலித் அல்லாத அவர்களது அம்மாவின் பெற்றோர் வீட்டில் வளர்ந்து வருகின்றனர். எனவே அவர்களது அப்பா தலித் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் அவர்களுக்கான உரிமையை அந்த தம்பதியினர் விவாகரத்து பெற்றாலும் மறுக்க முடியாது. எனவே அந்த தம்பதியினருக்கு விவாகரத்து வழங்கப்படுவதுடன் தலித் அல்லாத மனைவியின் வீட்டில் வசிக்கும் அவரின் பிள்ளைகளுக்கு எஸ்சி ஜாதி சான்றிதழ் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் 6 மாதங்களுக்குள் வழங்க உத்தரவிடப்படுகிறது. குழந்தைகளின் படிப்பு, வேலை வாய்ப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு 142 சட்டப்பிரிவின் கீழ் உச்ச நீதிமன்றத்துக்கு உள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. மேலும் குழந்தைகள் வளரும் வரை அவர்களது படிப்பு உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் அவர்களது தந்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நீதிபதிகள் தங்களது உத்தரவில் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக எனக்கு கிடைக்கப்பெற்ற ஆவணங்களை இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பிடிஎஃப் ஃபைலாக ஒரு லிங்காக உருவாக்கி இணைக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.